Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
இந்தியா- சீனா எல்லையில் கல்வான் பள்ளத்தாக்கில் கடந்த 2020ல் இரு நாட்டு ராணுவ வீரர்கள் இடையே மோதல் ஏற்பட்டது. இதில் 20 இந்திய வீரர்கள் மரணமடைந்தனர். இந்த சம்பவத்துக்கு பின் சீனர்களுக்கு விசா வழங்குவதை இந்தியா நிறுத்தியது. அதன்பின் கோவிட் பரவியதால் இந்த தடை அப்படியே நீடித்தது. கோவிட் சமயத்தில் சீனாவும் இந்தியர்கள் உள்ளிட்ட பிற நாட்டினருக்கு விசா வழங்குவதை நிறுத்தியது. அதன்பின் 2022ல் மாணவர்கள், வணிகர்களுக்கான விசா கட்டுப்பாட்டை நீக்கியது. இருந்தாலும் கோவிட் சமயத்தில் இந்தியாவுக்கு திரும்பிய பெரும்பாலான மாணவர்களை மீண்டும் திரும்பி வர சீனா அனுமதிக்கவில்லை. இரு நாடுகள் இடையிலான உறவு இறுக்கமாகவே இருந்தது. இந்த ஆண்டு தொடக்கத்தில் எல்லையில் பிரச்சினைக்குரிய டெப்சாங், டெம்சோக் உள்ளிட்ட இடங்களில் இருந்து இரு நாடுகளும் குவித்த படைகளை திரும்ப பெற்றதால் உறவில் இருந்த இறுக்கம் விலகத் தொடங்கியது. சீன வெளியுறவு அமைச்சர் இந்தியா வந்த நிலையில் 2020 முதல் இந்தியா- சீனா இடையே நிறுத்தப்பட்டிருந்த நேரடி விமான போக்குவரத்தும் பேச்சுவார்த்தைக்கு பின் மீண்டும் தொடங்கியது. கைலாயமலை, மானசரோவருக்கு இந்திய யாத்ரீகர்கள் செல்வதில் இருந்த தடையும் நீங்கியது. தற்போது அடுத்த கட்ட முன்னேற்றமாக 5 ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக சீனர்களுக்கு சுற்றுலா விசா வழங்க இந்தியா முன்வந்துள்ளது. நாளை முதல் சீனர்கள் சுற்றுலா விசாவுக்கு விண்ணப்பிக்கலாம். முதலில் ஆன்லைனில் விண்ணப்பித்து பிறகு இந்திய விசா விண்ணப்ப மையத்தில் அதற்கான ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என அந்நாட்டுக்கான இந்திய தூதரகம் அறிவித்துள்ளது. சமீபத்தில் சீனாவில் நடந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டில் நமது ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் கலந்து கொண்டார். வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் சீன அதிபர் ஜின்பிங் மற்றும் அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் வாங் யியை சந்தித்ததற்கு பின்னர் இரு நாடுகள் இடையிலான உறவில் இந்த முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது.